நடிகர் சிவகார்த்திகேயன் தயாரிப்புல நடிகர் சூரி நடிப்புல அடுத்த வாரம் வெளியாக இருக்கும் படம் தான் கொட்டுக்காளி. இந்த படத்தோட ட்ரைலர் லான்ச் ஃபங்க்ஷனை இன்னைக்கு ரொம்பவே சூப்பரா நடத்தி முடிச்சிருக்காங்க. அதுல டிரெக்டர் மிஷ்கின் அவர்கள் பேசின சில விஷயங்கள் இப்ப சமூக வலைத்தளங்கள்ல வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. ஆனா அதே சமயத்துல நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் பேசின ஒரு சில விஷயங்கள் அவரு டிரெக்டா தனுஷ் அவர்களை தான் இப்படி தாக்கி பேசியிருக்காரு, சிவகார்த்திகேயனுக்கு ரொம்ப திமிரு ஆகிருச்சு அப்படின்னு இப்போ நடிகர் தனுஷ் அவர்களோட ரசிகர்கள் ரொம்பவே மோசமா திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இதுக்கு நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் ரொம்பவே வெளிப்படையா சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதுல அவரு கொட்டுக்காளி ட்ரைலர் லான்ச் ஃபங்க்ஷன்ல நான் யாரையும் தனிப்பட்ட முறையில தாக்கி பேசுறதுக்காக அப்படி சொல்லல, குறிப்பா நான் தனுஷரை மீன் பண்ணியோ இல்ல அவரை தப்பா காட்டணும் அப்படின்னோ எந்த விதமான தப்பான நோக்கத்திலயோ அதை சொல்லல. நான் சொன்ன விதமே வேற. வழக்கம் போல எப்பயும் தப்பா ரசிகர்கள் புரிஞ்சுக்கிட்டு இப்போ சமூக வலைத்தளங்கள்ல வேற மாதிரி விஷயத்த கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா அது உண்மை இல்ல. இங்க திறமை உள்ளவங்க மட்டும் தான் மேல போக முடியும், அதுக்கு ஒருத்தரோட சப்போர்ட் கண்டிப்பா வேணும். அப்படிதான் எனக்கு தனுஷர் இருந்தாங்க, அதை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன் அப்படின்னு ரொம்பவே வெளிப்படையா இப்போ நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் சொல்லியிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க இப்போ நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.